மக்களே வணக்கம். நாம இன்னைக்கு வந்து பத்மாவதி தாயார் ஆலயத்துல பத்மாவதி தாயாரோட அவதாரத்தை பத்தி நாம பேசிட்டு இருக்கோம். பத்மாவதி தாயார் வந்து அவதரிக்கிறதுக்கான நோக்கம் வந்துட்டு என்ன அப்படின்னு சொன்னா, முதல்ல வந்து பூலோகத்துல உலக நன்மைக்காக வந்து ரிஷிகள் எல்லாமே வந்துட்டு ஒரு பெரிய யாகம் ஒண்ணு நடத்துறாங்க. அந்த யாகம் நடத்த நடக்கும் போது யாகத்தோட பலன் வந்து யாருக்கு கொடுக்கணும் அப்படின்றத டிசைட் பண்ணல. அப்போ வந்து நாரத முனி என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, அந்த ரிஷிகளுக்கு வந்து கேக்குறாரு, அந்த யாகத்தோட பலன் வந்து நீங்க யாருக்கு கொடுக்க போறீங்கன்றதை நீங்க வந்து முடிவு பண்ணிட்டீங்களா அப்படின்னு. அப்போ வந்து ரிஷிகள் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல நாரத முனி, அது இன்னும் நாங்க பண்ணல அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நாரதர் என்ன பண்றாருன்னா, இந்த யாகத்தோட பலன் வந்துட்டு மும்மூர்த்திகள் யாருக்காவது கொடுக்கலாம் இல்லையா, அதுல யாரு சிறந்தவங்க அப்படின்னு சொல்லி சோதிச்சு பார்த்து நீங்க கொடுங்கன்னு சொல்லும் போது, அப்ப ரிஷிகள் என்ன பண்றாங்கன்னா, மும்மூர்த்திகளை போய் நம்ம சோதிக்க முடியுமா, என்ன நாரதரே நீங்க இப்படி சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அப்ப என்ன பண்றாருன்னா பிருகு முனிவர் என்ன பண்றாருன்னா, ஏன் நம்ம வந்து முனிவர்களை வந்து நம்ம ஏன் சோதிக்க கூடாது, மும்மூர்த்திகளை வந்து நாம வந்து சோதிச்சு பார்த்து சோதிச்சு பாக்குறேன்னு சொல்லிட்டு பிருகு முனிவர் என்ன பண்றாருன்னு சொன்னா, மும்மூர்த்திகளை சோதிக்கிறதுக்காக வந்து கிளம்புறாரு. இப்போ பத்மாவதி தாயோட அவதார நோக்கம் வந்து நீங்க மேல தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா, இந்த வீடியோட கண்டினியூ வந்து அடுத்த இதுல போடுறேன். நீங்க மேல மேல வந்துட்டு ஆன்மீக தகவல் தெரிஞ்சுதான் என்னோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.